வணக்கம். அறிவுதான் ரொம்ப முக்கியம், அறிவே சக்தி அப்படின்னெல்லாம் நாம நிறைய கேட்டிருக்கோம். ஆனா நீங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்ட ஓஷோவின் அறிவின் மறுப்பு உரை அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சொல்லப்போனா கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ம்
அறிவுங்கிறது ஒரு சாபமா? அது நம்மை உண்மையிலிருந்து பிரிக்க முடியுமா? இப்படியெல்லாம் கேள்வி கேக்குது.
ஆமா.
சோ இன்னைக்கு நாம இந்த உரைய வச்சு அறிவு எப்படி ஒரு தடையா இருக்கலாம், அப்புறம் இந்த சூனியம் இல்லனா வெறுமைன்னு சொல்றாங்களே அதோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
நிச்சயமா. இது வந்து அறிவு எப்படி நமக்கும் நம்ம பார்க்கிற விஷயத்துக்கும் நடுவுல ஒரு தூரத்தை உருவாக்குதுன்னு ஓஷோ சொல்றார். அந்த தூரத்தை கடந்து உண்மையான ஒரு புரிதலுக்கு, ஒரு அமைதிக்கு எப்படி போறது, அதை பத்தி தான் நம்ம இப்ப ஆராய போறோம்.
சரி, முதல்ல இந்த அறிவு தூரத்தை உருவாக்குதுங்கிற பாயிண்டே எடுத்துக்குவோம். இது இது கேட்கவே கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கே. எவ்வளவு தெரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ நல்லதுன்னு நாம நினைக்கிறோம்.
பொதுவா அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா ஓஷோ ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றாரு பாருங்க. நீங்க எங்கேயோ போறீங்க, வழியில ஒரு பூவை பாக்குறீங்க, ரொம்ப அழகா இருக்கு.
ம் ம்.
ஆனா அது என்ன பூன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அந்த தெரியாத நிலையில உங்க மனசு எப்படி இருக்கும்?
ரொம்ப அமைதியா இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா அதை பார்த்து ஒரு ஆச்சரியம் இருக்கும்.
கரெக்ட். அந்த அமைதி, அந்த ஆச்சரியம், ஒரு மர்மம். அங்க நீங்களும் அந்த பூவும் நேரடியா இணைஞ்சிருக்கீங்க. நடுவுல எந்த எண்ணமும் இல்ல.
சரி, ஆனா அடுத்த நிமிஷமே மனசு சொல்லும், ஓ இது ரோஜா பூ அப்படின்னு.
ஆமா, அந்த நொடி, அந்த லேபிள் ரோஜான்னு வந்தவுடனே என்ன ஆகுது?
ம்.
அந்த மொத ஃபீலிங் போயிடும். அது ஒரு ரோஜான்னு தெரிஞ்சதும் வேற மாதிரி ஆயிடும். அதேதான் அந்த அரிது, அதாவது இது ரோஜாங்கிற தகவல் உங்களுக்கும் பூவுக்கும் நடுவுல வந்துருது. பூ அங்க இருக்கு, நீங்க இங்க இருக்கீங்க. அந்த நேரடி இணைப்பு அது கட்டாயிடுது.
ஒரு திரை மாதிரி.
ஆமா, ஒரு திரை விழுந்த மாதிரி. இது பூவுக்கு மட்டும் இல்ல, மனித உறவுகளுக்கும் இது பொருந்தும். ஒருத்தரை முதல்ல பார்க்கும்போது, பழக ஆரம்பிக்கும்போது,
ஆமா, ஒரு ஆர்வம், ஒரு பரவசம் இருக்கும்.
ஆனா போக போக அவங்கள பத்தி எல்லாம் தெரியும் நினைக்க ஆரம்பிச்சதும் அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடுது.
ம்.
கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் சில சமயம்.
இதுதான் விஷயம். அறிவு கூட கூட அந்த ஆரம்பத்திலிருந்த அதிசயம் குறையுது. இதத்தான் பைபிள் கதையில ஆதாம் ஏவாள் அறிவுக்கனிய சாப்பிட்டதால சொர்க்கத்தை இழந்தாங்கன்னு சொல்றதா ஓஷோ விளக்குறார்.
ஓ, அப்படியா? அந்த அறிவு தான் பிரிவினையை உண்டாக்குதா? ஆமா, அறிவு தான் நான் வேறு அது வேறுன்னு பிரிக்குது. அறிபவன், அறியப்படும் பொருள், பார்ப்பவன், பார்க்கப்படுவது, இப்படி ரெண்டா உடைக்குது. இது ஒரு விதமான மனப்பிழவுன்னு சொல்றார் ஓஷோ.
ஓகே, அப்போ தர்க்கம், பகுத்தறிவு இதெல்லாம் கூட தப்புன்னு அர்த்தமா? அதெல்லாம் வேண்டாமா?
ம் ம், அப்படி இல்ல. தர்க்கம் தேவைதான் வாழ்க்கைக்கு. ஆனா தர்க்கம் மட்டுமே போதும்னு நினைச்சா அதுல சிக்கல் இருக்கு.
எப்படி?
தர்க்கத்துக்கு ஒரு எதிர்நிலை இருக்கு இல்லையா? அந்த தர்க்கமற்ற தன்மை, இல்ல உள்ளுணர்வுன்னு சொல்லலாம், அதுவும் தேவை. ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும். வாழ்க்கை முழுக்க கணக்கு போட்டு பகுத்தறிவோட வாழ்ந்தா
வாழ்க்கை ரொம்ப ட்ரை ஆயிடும்.
ஆமா, அதுல இருக்கிற அழகு, கவிதை, அந்த ஆழமான உண்மை அதெல்லாம் மிஸ் ஆயிடும். ஒரு மிஷின் மாதிரி ஆயிடும்.
இது இது ஏசு சொன்னதோட பொருந்துற மாதிரி இருக்கே. குழந்தைகளை போல ஆகணும்னு சொன்னாரே.
அதே பாயிண்ட் தான். குழந்தைகளுக்கு ஏன் அந்த முக்கியத்துவம்? ஏன்னா அவங்க கிட்ட அந்த அறிவுங்கிற சுமை, அந்த லேபிள்ஸ் இல்ல.
ஆமா, அப்பாவித்தனம்.
அந்த அப்பாவித்தனம், முன்முடிவில்லாம பாக்குற தன்மை. அதனால அவங்க விஷயங்களை உள்ளது உள்ளபடி பாக்குறாங்க. அவங்க பாக்குறது உண்மைய, நாம பாக்குறதோ
உண்மைய பத்தி நாம வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை.
கரெக்ட். நம்மோட யதார்த்தத்தை, ரியாலிட்டிய. யதார்த்தங்கிறது உண்மையோட நம்ம விளக்கம் மட்டும்தான். அது உண்மையாகவே இருக்கணும்னு அவசியம் இல்ல.
சரி, அப்போ நாம நம்ம விளக்கங்களோட உலகத்துல தான் வாழ்றோம். ஜே கிருஷ்ணமூர்த்தி கூட சொல்வாரே, மறுப்பதே அமைதின்னு. அது இதோட எப்படி சேருது? எதை மறுக்கணும்?
கிருஷ்ணமூர்த்தி சொல்றது நம்ம மனசுக்குள்ள ஓடுற இந்த எண்ணங்களை, நாம பிடிச்சு வச்சிருக்கிற இந்த கருத்துக்களை, இந்த அறிவை மறுக்க சொல்றார்.
மறுக்கிறதுனா சண்டை போடுறதா?
இல்ல இல்ல, எதிர்க்கிறது இல்ல. அதோட தன்மையை புரிஞ்சுக்கிறது. அது எப்படி காம் செய்யுது, அது எப்படி நம்மள கட்டுப்படுத்துதுன்னு பார்த்து அதுல இருந்து கொஞ்சம் விலகி நிக்கிறது. அப்படி விலகும்போது
உள்ளுக்குள்ள ஒரு அமைதி வருமா?
ஆமா, ஒரு ஒரு காலியான இடம் உருவாகும். அந்த வெளிதான் அமைதிக்கு வழி.
ஓகே, அறிவை தூரத்தை உருவாக்குது, முழுமைய பார்க்க தடையா இருக்குன்னு ஓரளவுக்கு புரியுது. அப்போ இந்த அறிவை எப்படி மறுக்கிறது? இதுக்கு ஏதாவது புது டெக்னிக் இருக்கா? புதுசா ஒரு அறிவை கத்துக்கிட்டு பழைய அறிவை விட முடியுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அறிவை இன்னொரு அறிவை கொண்டு மறுக்கவே முடியாது.
அப்புறம் எப்படி?
அறிவை மறுக்கணும்னு ஒரு புது தடவுல சேர்த்துக்கிறது இல்ல இது. இது ஒரு புரிதல். அறிவு எப்படியெல்லாம் என்னையும் உண்மையும் பிரிக்குது அப்படிங்கிற அந்த உண்மைய ரொம்ப தீவிரமா முழுசா உணர்வதுதான் ஒரே வழி.
உணர்வதா?
ஆமா, அந்த உணர்தலோட தீவிரம் இருக்கு இல்லையா, அது ஒரு நெருப்பு மாதிரி. அதுவே உங்க பழைய அறிவோட பிடிய தளர்த்தும். அந்த அறிவு தானா எரிஞ்சு போகும். இந்த நேரடி திடீர் புரிதல், இதுக்கு பேர் தான் உள்ளொளி.
உள்ளொளியா? இது தகவல் இல்ல, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி சொல்றீங்க.
அதேதான், இது ஒரு மாற்றம். அதனால தான் ஓஷோ சொல்றாரு, நான் சொல்றது நீங்க கேட்டு நோட்ஸ் எடுக்காதீங்க, மனப்பாடம் பண்ணாதீங்கன்னு.
ஆமா, தீவிரமா விழிப்புணர்வோட கேளுங்க, ஒப்பிடாதீங்க, தீர்ப்பு சொல்லாதீங்க, இப்போ இந்த கணத்துல என்னோட இருங்கன்னு சொல்றாரு.
அதுக்கு இதுதான் காரணம். அப்படி முழு கவனத்தோட எந்த முன்முடிவும் இல்லாம கேட்கும்போது நீங்களே அந்த உண்மையை நேரடியா உணர்வீங்க. அதுதான் உள்ளொளி.
ஒரு குருவோட இருக்கிறதுனா இதுதானா? அவர் சொல்றதை ஏத்துக்கவோ மறுக்கவோ செய்யாம சும்மா கவனிக்கிறது.
ஆமா, சூரியன் உதிக்கிறத பாக்குறோம், அதை ஏத்துக்கிறோமா மறுக்கிறோமா? இல்லையே, சும்மா பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு கவனிப்பு. அந்த மூல உரையில கூட ஒரு கதை வருமே, கபால அறிஞர் கதை.
ஆமா ஆமா, பதில் தெரியணும்னு ரொம்ப அறிவுபூர்வமா தேடினதால
நேரடி அனுபவத்தை தவற விட்டார்.
திறந்த மனசோட அந்த கணத்துல இருந்தா போதும்.
சரி, இந்த உள்ளொளி வந்துருச்சுன்னு வைங்க. அப்புறம் சரி, இதை எப்படி லைஃப்ல அப்ளை பண்றதுன்னு ஒரு கேள்வி வருமே, how to கேள்வி.
அப்படி எப்படின்னு கேள்வி வந்தாலே நீங்க உள்ளொழிய முழுசா அனுபவிக்கலன்னு அர்த்தம்.
ஏன்?
ஏன்னா எப்படிங்கிற கேள்வி மறுபடியும் அறிவை தேடுது. ஒரு செய்முறைய, ஒரு டெக்னிக்க கேக்குது. ஆனா உண்மையான உள்ளொளி வந்துட்டா அதுவே போதும். அதுக்கப்புறம் நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்ல. மாற்றம் தானா நிகழும். உங்க பார்வை மொத்தமா மாறிடும்.
இது இது கொஞ்சம் பிடிபட கஷ்டமா தான் இருக்கு. அறிவு இல்லாம எப்படி செயல்படுறது? சரி, நீங்க சொல்ற அந்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். சூனியம் அல்லது வெறுமை. இதய சூத்திரத்தோட மையமே இதுதானே?
ஆமா.
வடிவம் வெறுமையே, வெறுமையே வடிவம், வெறுமை வடிவத்திலிருந்து வேறுபடவில்லை, வடிவம் வெறுமையிலிருந்து வேறுபடவில்லை. இது என்னது? சுத்தமா புரியலையே. ஒன்னே எப்படி இன்னொன்னா இருக்க முடியும்?
புரியுது. இது நம்ம சாதாரண லாஜிக்கு எதிரா இருக்கு. அரிஸ்டோட்டில் என்ன சொன்னார்? ஏன்னா ஏ தான். ஏ வந்து நாட் ஏவா இருக்க முடியாது. இதுதான் நம்ம பகுத்தறிவு.
ஆமா.
ஆனா புத்தரோட பார்வை அது இயங்கியல் பார்வைன்னு சொல்றாங்க. அப்படின்னா வாழ்க்கைங்கிறது எதிர்மறைகள் மூலமா தான் இயங்குது. எதிரெதிரா இருந்தாலும் ரெண்டும் சேர்ந்தாதான் முழுமை.
உதாரணம்?
ஒரு ஆறு ஓடுதுன்னா அதுக்கு ரெண்டு கரைகள் வேணும் இல்லையா?
ஆமா.
ரெண்டு கரைகளும் எதிரெதிரா தானே இருக்கு. ஆனா அந்த ரெண்டும் தான் ஆத்த வழி நடத்துது. கரைகள் இல்லைன்னா ஆறு இல்ல. அதே மாதிரி current positive plus negative minus ரெண்டும் எதிர்தான். ஆனா ரெண்டும் சேர்ந்தாதான் லைட் எரியும்.
சரி சரி.
ஆண் பெண் தோற்றத்துல எதிரெதிரா தெரியலாம். ஆனா ஆணுக்குள்ளேயும் பெண் தன்மை இருக்கு, பெண்ணுக்குள்ளேயும் ஆண் தன்மை இருக்கு. இந்த எதிர்மறைகள் ஒன்னோட ஒண்ணு சண்டை போடல, ஒண்ணு ஒண்ணு சார்ந்திருக்கு. ஒரு சிம்போனி மாதிரி.
ஓகே.
சமூகத்துல நாம இத சரியா புரிஞ்சிக்காம ஆண் இப்படிதான் பெண் இப்படிதான்னு பிரிக்கிறதுனால பிரச்சனை வருதுங்கிறீங்களா?
ஆமா.
ரெண்டும் சேர்ந்ததுதான் மனுஷன். சோ இந்த அடிப்படையில பார்த்தா
வடிவம் வெறுமையேனா நாம பாக்குற இந்த வடிவங்கள் பொருட்கள்லாம் அடிப்படையில வெறுமைதான். அப்புறம் வெறுமையே வடிவம்னா அந்த வெறுமைதான் இந்த வடிவங்களா வெளிப்படுது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. தோற்றத்துல ரெண்டா தெரிஞ்சாலும் ஆழத்துல ஒண்ணுதான். இது பொருட்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், புலன் உணர்வுகள், நம்ம உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் எல்லாத்துக்குமே இது பொருந்தும்னு சூத்திரம் சொல்லுது.
நம்ம கோவம், சந்தோஷம் எல்லாமே தோன்றி மறையிற வடிவங்கள் தான். அதோட அடிநாதம் வெறுமைதானா?
ஆமா.
அடுத்த வரி இன்னும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. இங்கே ஓ சாரி சரிபுத்திரா, எல்லா தர்மங்களும் வெறுமையால் குறிக்கப்பட்டுள்ளன. இங்க தர்மம்னா என்ன? அவை உற்பத்தி செய்யப்படுவதோ நிறுத்தப்படுவதோ இல்லை, களங்கமானவையோ மாசற்றவையோ இல்லை, குறைபாடுடையவையோ முழுமையானவையோ இல்லை. இதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் இருக்கு?
இங்க தர்மம்னா நிகழ்வுகள், குணங்கள், பொருட்கள்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமா உருவாக்கப்படுறதில்ல, அழிக்கப்படுறதில்ல. எல்லாம் மாறிட்டே இருக்கு, ஒரு சுழற்சி.
ம்.
அதே மாதிரி எதுவுமே இயல்பிலேயே நல்லது கிடையாது, கெட்டது கிடையாது, புனிதம் கிடையாது, களங்கம் கிடையாது, குறை கிடையாது, நிறை கிடையாது.
அப்ப இதெல்லாம்
இதெல்லாம் நாம கொடுக்கிற லேபிள்கள், நம்ம மனசோட தீர்ப்புகள். ஒரு உதாரணம் சொல்றேன். பிளாக் ஹோல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கருந்துளை.
ஒரு பெரிய நட்சத்திரம் எரிஞ்சு முடிஞ்சு அதுக்குள்ளேயே சுருங்கி ஒரு கருந்துளையா மாறுது. அது ஒரு பயங்கரமான வெறுமை மாதிரி தெரியுது. ஆனா அந்த வெறுமை சும்மா இல்ல. அதுக்குள்ளே இருந்து தான் மறுபடியும் புது நட்சத்திரங்கள் உருவாக முடியும்னு விஞ்ஞானிக சொல்றாங்க.
ஓ, வடிவம் வெறுமையாகுது, வெறுமை வடிவமாகுது.
ஆமா, இது நாம தினமும் தூங்கி எழுந்திருக்கிறது மாதிரி இல்லையா?
எப்படி?
ராத்திரியில நாம ஒரு மாதம் வேணுமே குர்மிக்கல், அதாவது சுயநினைவற்ற நிலைக்கு போறோம். காலையில மறுபடியும் நான்கிற உணர்வோட ஒரு வடிவத்தோடு எந்திரிக்கிறோம். அந்த தூக்கம்ங்கிற வெறுமை இல்லைன்னா பகல்ல இந்த வடிவத்தோட நம்ம இயங்க முடியாது.
சரிதான், ரெண்டும் தேவை. அப்போ எதுவுமே நல்லது கெட்டது குறை நிறை இல்லைன்னா ஒரு கடவுள் இருந்து உலகத்தை இயக்க வேண்டிய அவசியம் இல்லையா?
இதுதான் புத்தரோட முக்கியமான பார்வைன்னு ஓஷோ சொல்றார். ஒரு படைப்பாளர், ஒரு கண்ட்ரோலர் தேவையில்லை, எல்லாம் தானா நடக்குது. ஒரு பிரபஞ்ச ஓட்டம். விதை மரமாகுது, மரம் விதை கொடுக்குது. இதுக்கு வெளியில இருந்து யாரும் எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
இத அப்படியே ஏத்துக்கிறது தான்.
ததாதா, சச்னஸ் அல்லது அப்படியே இருத்தல். எது எப்படி இருக்கோ அதை அப்படியே பார்க்கறது, எந்த லேபிளும் இல்லாம.
இதோட விளைவு என்னவா இருக்கும்?
நம்ம மனசுல இருக்கிற பெரிய பாரம் குறையும். பாவி, புண்ணியவான், ஒழுக்கம், ஒழுக்கமின்மை, இந்த மாதிரி நாமெல்லாம் போட்டுக்கிட்ட பிரிவினைகள் எல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும்.
ஆமா, இதெல்லாம் மனசோட விளையாட்டு.
இந்த பிரிவினைகள் தான் நமக்கு கவலை, குற்ற உணர்வு, பெருமை எல்லாத்தையும் கொடுக்குது. இந்த லேபிள்களை எடுத்துட்டா நாம ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கலாம். எதையோ அடையணும், எதையோ சரி பண்ணணுங்கிற கட்டாயம் போயிடும்.
வாழ்க்கை ஒரு இலக்கில்லாத ஆட்டம் மாதிரி, லீனா மாதிரி ஆயிடுமா?
ஆமா, ஜாலியா விளையாடலாம். இந்த மனசோட நிலைகளை பத்தி மூணு விஷயங்கள் சொல்றாங்களே உரையில, அது கொஞ்சம் விளக்க முடியுமா? உள்ளடக்கம் பிளஸ் உணர்வு நிலைன்னு வருதே.
ஆமா, அது கொஞ்சம் நுட்பமானது. ஒன்னு, உள்ளடக்கம் பிளஸ் உணர்வு நிலை. இது நம்ம சாதாரண விழிப்பு நிலை. மனசுல ஏதாவது ஓடிட்டே இருக்கும், எண்ணங்கள், ஆசைகள், அதுதான் உள்ளடக்கம். அது நாம உணர்ந்துகிட்டே இருப்போம், அது உணர்வு நிலை.
ஓகே, இது நார்மல் மைண்ட். ரெண்டு, உள்ளடக்கம் இல்லாத உணர்வு நிலை. இது தியானத்தோட ஆழமான நிலை. நீங்க விழிப்பா இருக்கிறீங்க, ஆனா மனசுல எந்த எண்ணமும் ஓடல. மனம் காலியா அமைதியா இருக்கு.
ஆனா நான் இருக்கேன்னு தெரியுது.
ஆமா, கான்ஷியஸ்னஸ் இருக்கு, ஆனா கண்டென்ட் இல்ல. மூணு, உள்ளடக்கமும் இல்ல, உணர்வு நிலையும் இல்லை. இதுதான் சூனியம் அல்லது சமாதி நிலை. இங்கே எண்ணங்களும் இல்லை, நான் இருக்கிறேங்கிற அந்த உணர்வு நிலையும் இல்லை.
அப்போ இது மயக்க நிலை மாதிரி தானே? அன்கான்ஷியஸ் மாதிரி?
இல்ல, அதுதான் முக்கியம். இது மயக்க நிலை அல்ல, இது அதையும் தாண்டிய ஒரு நிலை. ஒரு மீ உணர்வு நிலைன்னு சொல்லலாம். உணர்வு நிலை தன்னையே இழந்து முழுமையோட ஒன்னாயிடுற ஒரு நிலை.
ஓ, கேட்கவே மிரட்டலா இருக்கு. இந்த சூன்ய நிலை, இந்த ஒன்றுமில்லாத நிலை, இது பயமா இருக்காதா?
தோணலாம். ஆனா முரண்பாடா இந்த சூனிய நிலைதான் உண்மையான பயமின்மையை கொடுக்குது.
எப்படி?
நம்மளோட எல்லா பயத்துக்கும் அடிப்படை என்ன? மரண பயம். நான் அழிஞ்சிடுவேங்கிற பயம் இல்லையா?
ஆமா.
சூனிய நிலையில அந்த நான்கிற உணர்வே கரைஞ்சு போயிடுது. அப்புறம் யாரு பயப்படுறது? எதுக்கு பயப்படணும்? மரணம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு நிலை அது.
அப்போ பாதுகாப்பு தேட வேண்டியதில்ல. சொத்து, சொந்தம், அதிகாரம் இதெல்லாம்.
இதெல்லாம் தேவைப்படாது. ஏன்னா பயம் இல்ல. இதுதான் உண்மையான சுதந்திரம். ஒரு புரட்சிகரமான வாழ்க்கை இது. வேடிக்கை என்னன்னா, நீங்க ஒன்றுமில்லாம ஆகும்போதுதான் நீங்க உண்மையிலேயே நீங்களா இருக்க முடியும்.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த சூத்திரங்களை புத்தர் ஏன் அவரோட சீடர் சாரிபுத்திரருக்கு சொன்னார்? அவர் ரொம்ப அறிவாளின்னு சொல்றீங்க.
ஆமா, அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. சாரிபுத்திரர் வந்து அந்த காலத்துல பெரிய பண்டிதர், நிறைய தர்க்கம் தெரிஞ்சவர்.
ஹம்.
அவர் முதல்ல புத்தரை பார்க்க வந்தது எதுக்குன்னா, புத்தரை வாதத்துல ஜெயிக்கணும்னு தான். கூட ஐயாயிரம் சீடர்களை கூட்டிட்டு வந்தார்.
அப்படியா?
ஆனா புத்தர் அவரை பார்த்து, சரி வாதம் பண்ணலாம், ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நீ என் கூட மௌனமா இருக்கணும், நான் சொல்றத கேட்கணும்னு சொல்லிட்டார்.
வாதம் பண்ண வந்தவர் மௌனமா இருக்க சம்மதிச்சாரா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, ஏத்துக்கிட்டார். அந்த ஒரு வருஷம் அவர் சும்மா புத்தர் சொல்றத கேட்டதுலயே அவருக்குள்ள பெரிய மாற்றம். வாதம் பண்ற எண்ணமே போயிடுச்சு. அவருக்குள்ள அறிவு கரைஞ்சு உள்ளொளி பிறந்துடுச்சு.
ஓஹோ.
அவர் அப்போ அறிவின் அடிப்படையிலான புரிதல்ல ரொம்ப உயரத்துல இருந்தார். ஒரு ஆறு படி முன்னேறி இருந்தாருன்னு வைங்களேன். ஏழாவது படி தான் இந்த சூனியம். அந்த அறிவின் உச்சியில நின்னவரை அறிவுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு கூட்டிட்டு போக தான் புத்தர் அவருக்கு இதை உபதேசிச்சார்.
அறிவுள்ளவருக்கு அறிவின் எல்லையை காட்டினார்.
சரியா சொன்னீங்க.
அப்போ சுருக்கமா நம்ம புரிஞ்சுக்கிட்டத சொல்றேன். அறிவுங்கிறது ஒரு கருவிதான், ஆனா அதுவே நம்மள முழுமையிலிருந்து பிரிக்கிற ஒரு தடையாவும் ஆகலாம்.
ஆமா.
இந்த உண்மைய நேரடியா உணர்றது தான் உள்ளொளி.
சரி,
அந்த உள்ளொளி நம்மள அறிவோட பிடியிலிருந்து விடுவிச்சு சூனியம்னு சொல்ற அந்த ஆழமான அமைதியான பயமற்ற நிலைக்கு இட்டுச் செல்லும்.
மிகச்சரியா சொன்னீங்க. முக்கியமா இந்த சூனியங்கிறது ஒரு நெகட்டிவான விஷயம் இல்ல. அது ஒண்ணுமில்லாம போறதில்ல, அது எல்லாமே ஆகிறது.
ஓ, அது தூய இருப்பு நிலை, முழுமையோட இணையற நிலை.
ஆமா, இது புதுசா எதையோ கத்துக்கிறது இல்ல. ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற அறிவையும் நம்பிக்கைகளையும் அது எப்படி உண்மையை பார்க்க விடாம தடுக்குதுன்னு கவனிக்கிறது. கலங்கலா இருக்கிற கண்ணாடியை தொடச்சு தெளிவா பாக்குற மாதிரி.
ரொம்ப அருமை. உண்மையிலே நிறைய யோசிக்க வச்சிடுச்சு. இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
ம்.
எந்த அறிவு அல்லது நம்பிக்கை ஒரு நபரையோ ஒரு சூழலையோ ஏன் உங்களையே நீங்க முழுசா உள்ளது உள்ளபடி அனுபவிக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்கலாம். எதுல நீங்க எனக்கு இது நல்லா தெரியும்னு நினைக்கிறீங்களோ, ஒருவேளை அங்க நீங்க பார்க்க வேண்டிய ஆச்சரியத்தை இழந்துட்டு இருக்கீங்களா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.